லெஜெண்ட் சரவணன் நடிக்கும் ரெண்டாவது திரைப்படத்தோட புதிய அப்டேட் வெளி வந்திருக்கு. லெஜெண்ட் சரவணன் நடிக்கும் ரெண்டாவது படத்தை இயக்குறது துரை செந்தில்குமார். இவர் ஏற்கனவே கொடி, காக்கி சட்டை, அப்புறம் இப்போ ரீசெண்டாக வெளி வந்து சூப்பர் ஹிட்டான கர்டன் திரைப்படத்தை இயக்கியிருக்காரு. தேனியை மையமாக வச்சு ஏற்கனவே படம் எடுத்திருந்தாரு. இப்போ தூத்துக்குடியில் நடந்த முக்கியமான ஒரு கதையை படமா எடுத்துக்கிட்டு இருக்காரு. ஏற்கனவே இந்த படத்தோட படப்பிடிப்பு சென்னையில முடிஞ்சிருக்கு. ரெண்டாம் கட்டத்தை படப்பிடிப்பு இப்ப தூத்துக்குடியில சரவணாவோட சொந்த ஊரான பணிக்க நாடார் குடியிருப்பு அந்த பகுதியில படப்பிடிப்பு தொடங்கி இருக்கிறாங்க. அடுத்த கட்டமா வெளிநாடுகள்லையும் மும்பை போன்ற பெருநகரங்களையும் நடிக்கிறதுக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இந்த படத்தோட ஹீரோயினா, அதாவது சரவணாவுக்கு ஜோடியா பாலிவுட் நடிகை பாயல் ராஜ்பூத் நடிச்சிட்டு இருக்காங்க. அப்புறம் ஷாம், ஆண்ட்ரியா ஜெர்மையா இப்படி பல முக்கியமான நடிகர்கள் அந்த படத்துல நடிச்சிட்டு இருக்காங்க. இந்த படத்துக்கு முக்கியமா இந்த எல்லாத்துக்கும் வலு சேர்க்கிற விதமா இந்த படத்தோட இசையமைப்பாளரா ஜிப்ரான் இணைஞ்சிருக்காரு. ஜிப்ரானோட இசை எல்லாமே ஏற்கனவே எல்லாம் சூப்பரா தான் இருந்திருக்கு. இந்த படத்துலையும் கண்டிப்பா இசை சூப்பரா இருக்கும்னு எல்லாரும் சொல்றாங்க. கண்டிப்பா லெஜெண்ட் சரவணாவோட அடுத்த ரெண்டாவது திரைப்படம் மிகப்பெரிய அளவுல ஹிட் ஆகும் அப்படின்னு திரைத்துறையில இருக்கவங்க எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க.